தீபா என்ற ஒரு சாதாரண பெண் ஒருவள் இருந்தாள். அவள் மென்மையான குணம் கொண்டவள். நல்ல வேலையிலும் அமைதியான வாழ்க்கையிலும் வாழ்ந்து வந்தாள். சில நாட்களுக்கு பிறகு அவளது குடும்பத்தினர் பரிந்துரைத்த திருமணம் ஆதித்யா என்ற நபருடன் நடந்தது. அவன் வெளியே பார்ப்பதற்கு மிக நல்ல மனிதன் போல இருந்தான். பணிவான பேச்சு, பாசம் காட்டும் கண்கள், எல்லோருக்கும் மரியாதை கொடுப்பது போலவும் தெரிந்தது. ஆனால் திருமணம் முடிந்த சில நாட்களுக்கு பிறகு தீபா தன் கணவனிடம் ஏதோ ஒரு மாற்றத்தை கவனிக்கிறாள். அவர் அதிக நேரம் இரவில் தூங்க மாட்டார். அடிக்கடி யாரோ பின்தொடர்கிறார்கள் என்ற பீதியுடன் கதவுகளை சரிபார்த்து கொண்டிருப்பார். முக்கியமாக தீபா யாரிடமெல்லாம் பேசுவாளோ அவர்கள் அனைவரையும் சேர்த்து வச்சு பேசி சந்தேகப்படுவார். அவரது அன்பு மெதுவாக கட்டுப்பாட்டாக மாறியது. அந்த ஆஃபீஸ்க்கு நீ வேலைக்கு போகக்கூடாது, வேலையை விட்டுவிடு, அங்கே யாரோ உன்னை பார்க்கிறார்கள் போல இருக்கிறது, உன் ஃபோனில் யாரோ பேசுகிறாங்க, யார் அந்த நபர் என்று சந்தேகப்பட ஆரம்பித்தான். தீபா அவனுடைய குணத்தை அறிந்து சமாளிக்க ஆரம்பித்தாள். ஒவ்வொரு நாளும் கணவனிடம் புதிய மர்மத்தை பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் வீட்டின் அடித்தளத்தில் பூட்டியிருந்த அறைக்கு அவள் கணவன் செல்வதை பார்த்து அவன் வீட்டில் இல்லாத போது தீபா அங்கு சென்ற பார்த்த காட்சி அவளை நடுங்க வைத்தது. சுவற்றில் நிறைய பெண்களின் புகைப்படங்கள் மாட்டி வைக்கப்பட்டிருந்தது. அதில் சிலர் காணாமல் போனவர்கள். அவள் புகைப்படத்தை பார்த்து கொண்டிருக்கும் போதே அவள் கணவன் அங்கு வந்து விட்டான். அவளை பார்த்து சிறு புன்னகையுடன், இப்போ நீயும் என் கலை தொகுப்பில் சேர்ந்திருக்க என்றான். அந்த இரவு தீபாவுக்கு தூக்கமே வரவில்லை. அவள் புரிந்து கொண்டாள், அவளது கணவன் சாதாரண மனிதன் அல்ல, சைக்கோபாத். அவன் காதல் என்பது ஆசையும் ஆபத்தும் நிறைந்த பாசாங்கு என்று புரிந்து கொண்டாள். இப்பொழுது தீபாவுக்கு இரு வழிகள் மட்டுமே இருக்கின்றன. அமைதியாக தப்பிக்க ஒரு வழியை தேடுவது, இல்லையென்றால் அவனை எதிர்கொண்டு தனது உயிரை பணயம் வைப்பது. அடுத்த நாள் அவள் ஒரு மோசமான திட்டத்தை போட்டாள். தீபா அந்த இரவு தூங்காதபடியே யோசித்தாள். போலீசுக்கு நேரடியாக சொன்னால் ஆதித்யா அவளை கொன்று விடுவான் என்று அவள் புரிந்து கொண்டாள். அவன் எப்பொழுதும் அவளை கண்காணித்து கொண்டே இருந்தான். அடுத்த நாள் காலை அவள் பாசமாக பேசி, இன்று நான் சமையலில் புதிய ரெசிபி செய்ய போகிறேங்க, நீங்கள் போய் மார்க்கெட்டில் இருந்து சில பொருட்கள் வாங்கி வருவீங்களா என்று கேட்டாள். ஆதித்யா அவள் மேல் சந்தேகப்பட்டாலும் அவள் கண்களில் இயல்பான பாசம் தெரிந்ததால் சம்மதித்தான்.
அவன் வெளியே சென்றவுடனே தீபா விரைவாக வீட்டை ஆராய்ந்தாள். அந்த பூட்டிய அறைக்குள் மீண்டும் சென்று புகைப்படங்கள், வீடியோ டேப்கள், குறிப்புகள் எல்லாம் ஒரு பையில் போட்டுக்கொண்டாள். சிலரின் பெயர்களும் முகவரிகளும் அந்த டைரியில் இருந்தன. அதிலேயே ஒரு பக்கம் அவளை நடுங்க செய்தது. அடுத்த இலக்கு தீபா என்று பெரிய எழுத்தில் எழுதப்பட்டிருந்தது. அவள் பயந்தாலும் அவனது உண்மை முகத்தை உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்பதில் உறுதியானாள். அவள் பையை எடுத்துக்கொண்டு பின்பக்க கதவால் ஓடினாள். ஆனால் தெருவில் சில அடிகள் போன உடனே ஒரு பைக்கில் ஆதித்யா வந்துவிட்டான். எங்க போற தீபா? அவன் குளிர்ச்சியான குரலில் கேட்டான். அவள் நடுங்கி போனாலும் பையை இறுக்கமாக பிடித்து கொண்டு மார்க்கெட்டுக்கு தான் என்று கூறினாள். ஆனால் ஆதித்யாவின் கண்கள் அந்த பையை நோக்கி இருந்தது. அந்த பையில் என்ன இருக்கு என்று சத்தமாக கேட்க ஆரம்பித்தான். தீபா உடனே அந்த இடத்தை விட்டு ஓடத் தொடங்கினாள். பையை பிடித்து கொண்டு நேராக அருகிலிருந்த போலீஸ் நிலையத்துக்குள் பாய்ந்தாள். போலீசார் அந்த பையை திறந்து பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தார்கள். காணாமல் போன பெண்களின் புகைப்படங்கள், வீடியோக்கள், ஆதித்யாவின் கையெழுத்து, ஆல் ப்ரூஃப் அந்த பைக்குள் இருந்தன. ஆதித்யா பைத்தியமாக சிரித்து, அவங்க எல்லாரையும் நான் காப்பாற்றினேன். அவங்க என்கிட்ட தான் பாதுகாப்பில் இருந்தாங்க. இப்போ தீபா நீயும் என்கிட்ட தான் இருக்கணும் என்று கத்த ஆரம்பித்தான். போலீசார் உடனே அவனை கட்டி போட்டு அழைத்து சென்றார்கள். தீபா அதிர்ச்சி நிலையில் இருந்தாலும் உயிர் பிழைத்ததில் நிம்மதி அடைந்தாள். அவளது வாழ்க்கை இன்னும் சாதாரணமாக மாறுமா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் உறுதி, சைக்கோ கணவனின் நிழலில் வாழும் கனவு அவளுக்கு முடிந்துவிட்டது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK nature ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.